Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள சன்னிதானத்திலிருந்து கர்த்தருடைய பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால இந்த வாரம் முழுவதும் தொடர்ச்சியாக ஆசியாவிலே என்கிற தலைப்பிலே கர்த்தருடைய வார்த்தைகளை தியானிக்கும்படி கர்த்தர் நமக்கு உதவி செய்தார். ஆசியாவிலே எபேசுவிலே கர்த்தர் நடப்பித்த கிரியைகளை, கர்த்தர் அப்போஸ்தலனாகிய பவுலை நடத்தின விதத்தை நாம் தியானித்தோம். அதே போல நேற்றைய தினத்திலே ஆசியாவில் ஏற்பட்ட கலகத்தை பற்றி பார்த்தோம். எபேசுவிலே தேமேத்திரியு என்கிற தட்டான் அங்கு அவர்கள் வழிபட்ட தியானாள் என்று சொல்லக்கூடிய ஒரு பெண் தெய்வத்தினுடைய கோயிலை அவன் செய்து அதை விற்று நல்ல பணம் சம்பாதித்து கொண்டிருந்தான். அப்போஸ்தலனாகிய பவுல் தேவனுடைய வார்த்தைகளை, சத்தியத்தை, உண்மையை தெளிவாய் சொன்னார். கைகளினால் கட்டப்பட்ட கோவில்களில் கடவுள் வாசமாய் இருப்பது இல்லை என்கிற உண்மை சத்தியத்தை சொல்லும் பொழுது அவனுடைய வியாபாரம் குறைந்தது. ஜனங்கள் அந்த கோயில் வாங்குவதை நிறுத்தினார்கள். அது நிமித்தம் அவனுக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் மீதும் கிறிஸ்தவத்தின் மீதும் கோபம் வந்து கலகத்தை உண்டாக்கினான். இன்றைக்கும் அப்படித்தான் நடக்கிறது. தங்களுடைய வருமானம் போய்விடும், தங்களுடைய பிழைப்பு போய்விடும் என்பதற்காகவே இன்றைக்கு அநேகர் கிறிஸ்தவத்தை எதிர்க்கிறார்கள் என்பதை நம்ம நேற்று பார்த்தோம். இன்றைக்கு ஆசியா திருச்சபையில், ஆசியாவிலே எபேசுவில் இருந்த திருச்சபையின் நிலை என்ன? இந்த ஒரு காரியத்தை மாத்திரம் பார்த்து நாம் இதை நிறைவு செய்ய போகிறோம். கொஞ்சம் வேதனையான விஷயம், நன்றாய் கவனியுங்கள். நீங்கள் கொஞ்சம் ஆழ்ந்து வேதத்தை வாசித்தால் எபேசுவிலே ஆசியாவிலே அப்போஸ்தலனாகிய பேதுருவும் ஊழியத்தை நிறைவேற்றியிருக்கிறார். பேதுரு தன்னுடைய முதல் நிருபத்தை எழுதும் பொழுது அவர் ஆசியாவுக்கும் சேர்த்துதான் அவர் முதல் நிருபத்தை எழுதுகிறார். நீங்கள் 1 பேதுரு 1வது அதிகாரம் 1வது வசனத்தை வாசித்தால் அது உங்களுக்கு தெரியும். அதோடு கூட சேர்ந்து ஏற்கனவே நாம் அறிந்திருக்கிறது போல அப்பல்லோ என்பவரும் ஆசியாவில் ஊழியம் செய்திருக்கிறார். அப்போஸ்தலனாகிய பவுலும் ஆசியாவிலே ஊழியத்தை நிறைவேற்றியிருக்கிறார். இப்படியாக நல்ல தேவ மனிதர்கள் மூலமாய் சத்தியத்தை அறிந்தவர்கள், கிறிஸ்துவை கண்டுகொண்டவர்கள். ஆனால் ஆசியாவினுடைய நிலை எப்படி இருந்தது என்பதை நாம் பார்க்க போகிறோம். கொஞ்சம் உள்ள போய் பார்ப்போம். அப்போஸ்தலனாகிய பவுல் வேதனையோடு சொன்ன ஒரு வார்த்தையை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். 2 தீமோத்தேயு 1வது அதிகாரம் 15வது வசனம். 2 தீமோத்தேயு 1:15. ஆசியா நாட்டில் இருக்கிற அந்த வார்த்தையை பாருங்க. ஆசியா நாட்டில் இருக்கிற ஆசியா நாட்டில் இருக்கிற யாவரும் அவர்களில் பிகெல்லு எர்மொகெனே முதலாய் என்னை விட்டு விலகினார்கள் என்று அறிந்திருக்கிறாய். நன்றாய் கவனிங்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் மிகுந்த வேதனையோடு சொல்றாரு, ஆசியா நாட்டில் இருக்கிற யாவரும் என்னை விட்டு விலகினார்கள் என்று சொல்றாரு. எவ்வளவு வேதனையான வார்த்தை பாருங்க. எங்க 3 வருஷம் அங்க தங்கியிருந்து கர்த்தருடைய ஊழியத்தை அவர் நிறைவேற்றினாரு. அவர் மூலமா கர்த்தர் பலத்த காரியங்களை செஞ்சாரு. ஆனால் ஆசியா நாட்டில் இருக்கிற ஜனங்களுடைய நிலைமையை பாருங்க. வசனம் சொல்லுது, ஆசியா நாட்டில் இருக்கிற யாவரும் என்னை விட்டு விலகினார்கள் என்று பவுல் எழுதுகிறார். ஒரு வேதனையான விஷயம். நன்றாய் கவனியுங்கள். நாம் ஒருபோதும் கர்த்தரை விட்டோ சரியான உபதேசத்தை விட்டோ விலகிவிடக்கூடாது. ஏன்னா இன்றைக்கும் இந்த கடைசி காலகட்டத்தில், கடைசி காலத்தில் வாழ்கிற அநேகர் கிறிஸ்துவை விட்டு விலகிவிட்டார்கள், சத்தியத்தை விட்டு விலகிவிட்டார்கள், சரியான உபதேசத்தை விட்டு விலகிவிட்டார்கள். ஆசியாவில் இருக்கிற யாவரும் என்னை விட்டு விலகினார்கள் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். ஆனால் உண்மையாக சொல்லுகிறேன், இந்த ஆசியாவை கர்த்தர் நேசித்தார் என்று நான் சொல்லுவேன். ஏன் அப்படி சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, பத்மு தீவில் இருந்த யோவானுக்கு கர்த்தர் வெளிப்பாடுகளை கொடுக்கும் பொழுது ஆசியாவில் இருக்கிற 7 சபைகளை குறித்து வெளிப்பாடு கொடுத்தார். நன்றாய் கவனியுங்கள். மற்ற இடங்களில் இருக்கிற சபைகளை குறித்து தேவன் யோவானோடு பேசாமல் ஆசியாவில் இருக்கிற 7 சபைகளை குறித்து பேசினார். அதிலும் ஒரு காரியம் என்னவென்று கேட்டால், ஆண்டவர் சொல்லும்போது சொல்றாரு, ஆகிலும் உன் பேரில் எனக்கு குறை உண்டு என்று சொன்னார். நன்றாய் கவனியுங்கள். ஆசியாவில் இருக்கிற சபைகளை பற்றி தான் கர்த்தர் பேசுகிறார். ஆசியாவில் இருக்கிற சபைகளை பற்றி கர்த்தர் பேசும்போது சொல்றாரு, உன் பேரில் எனக்கு குறை உண்டு என்று சொல்றாரு. அப்போ கர்த்தர் சொல்ற செய்தி என்ன தெரியுமா? 2 விஷயம் சொல்றேன். முதல்ல ஒன்று, எந்த நிலையிலும் கர்த்தரையும் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற திருச்சபையையும் நாம் விட்டு விலகக்கூடாது. ஏனென்று சொன்னால், எவ்வளவு கஷ்டத்தின் மத்தியில் அந்த ஊழியத்தை அவர் ஆரம்பிச்சாரு. நமக்கு கொடுத்திருக்கிற நல்ல ஊழியக்காரனையும் நமக்கு கொடுத்திருக்கிற நல்ல திருச்சபையை விட்டு நாம் விலகி போய்விடக்கூடாது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்போஸ்தலனாகிய பவுல் எவ்வளவு கஷ்டப்பட்டு அங்க ஊழியத்தை ஆரம்பிச்சாரு. அப்போஸ்தலனாகிய பவுல் மூலமாய் கர்த்தர் எவ்வளவு பெரிய காரியங்களை செஞ்சாரு. ஆனாலும் பவுல் வேதனையோடு சொல்றாரு, ஆசியா நாட்டில் இருக்கிற யாவரும் என்னை விட்டு விலகினார்கள். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த தவறை நீங்க செஞ்சிடாதீங்க. இன்னைக்கு நிறைய விசுவாசிகள்கிட்ட ஒரு குணம் இருக்கு. அதுவும் இந்த பெந்தெகோஸ்தேக்காரங்கிட்ட அந்த குணம் இருக்கு. என்ன தெரியுமா? ஒரு பாஸ்டர் பிடிக்கலன்னா அடுத்த பாஸ்டர், இந்த பாஸ்டர் பிடிக்கலன்னா அந்த பாஸ்டர். பவுல் சொன்னது போல தங்கள் இச்சைகளுக்கு ஏற்ற போதகர்களை திரளாய் சேர்த்து கொள்கிறார்கள். ஆசியாவிலையும் அப்படிதான் போயிற்று. எல்லாரும் பவுலை விட்டு விலகிட்டாங்க. கடினமான உபதேசம் கேட்கறதுக்கு விருப்பம் இருக்காது, சரியான சத்தியத்தை கேட்கறதுக்கு விருப்பம் இருக்காது. அவர்களுக்கு ஜால்ரா போட்டா சந்தோஷமா இருக்கும். அப்படி ஜால்ரா போடலைன்னா இந்த சபையை விட்டுட்டு வேற சபைக்கு போயிருவாங்க, இந்த பாஸ்டரை விட்டுட்டு வேற பாஸ்டருக்கு போயிருவாங்க. நல்லா கவனிங்க, இந்த தவறை ஆசியா நாட்டில் உள்ள விசுவாசிகள் செய்தார்கள். நீங்கள் அந்த தவறை செய்யக்கூடாது. ரெண்டாவது காரியம் நல்லா கவனிங்க. ஆசியாவில் இருந்த 7 சபைகளுக்கு ஆண்டவர் பேசுகிறார். அப்போஸ்தலனாகிய யோவான் மூலமாய் வெளிப்பாடு கொடுக்கிறார். அப்பொழுது ஒரே ஒரு திருச்சபையை குறித்து மாத்திரமே தேவன் நல்ல விதமாக பேசினார். பிலதெல்பியா என்கிற திருச்சபையை குறித்து மாத்திரமே தேவன் நல்ல விதமாக பேசி அவர் சொல்லுவார் அல்லவா, இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பதாக வைத்திருக்கிறேன்னு சொல்லுவார். மற்ற சபைகளை பற்றி சொல்லும் பொழுது நல்ல காரியங்கள் இருந்தாலும் உன்னிடத்தில் குறை உண்டு, அந்த குறைவை சரி செய் என்று கர்த்தர் சொல்லுவார். அப்ப அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆசியாவில் இருக்கிற சபைகள் மூலமாய் நாம் கற்றுக்கொள்கிற அடுத்த காரியம், நாம் நம்முடைய குறைகளை சீர்தூக்கி பார்த்து நாம் மனம் திரும்ப வேண்டும். ஏனென்று சொன்னால் பவுல் 3 வருஷம் உட்கார்ந்து பேசியிருக்காரு. மற்ற இடங்களில் அதிகமாய் நேரத்தை செலவிட்டதை விட அவர் ஆசியாவில் நேரம் செலவிட்டது அதிகம். அப்படி இருந்த பொழுதும் ஆசியாவில் உள்ள திருச்சபைகள் குறை உள்ளதாகவே காணப்படுகிறது. அப்ப அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, இன்றைக்கு இந்த காலையில கர்த்தர் உங்களோடு என்னோடு பேசுறாரு. அப்ப ஆசியாவிலே என்கிற தலைப்பிலே கடைசி நாளில் கர்த்தர் சொல்லுகிற செய்தி என்ன தெரியுமா? உங்களுக்கு சத்தியத்தை சொன்ன உங்களை வழி நடத்துகிற ஊழியக்காரனை விட்டு போய்விடாதிருங்கள், உங்கள் திருச்சபையை விட்டு போய்விடாதிருங்கள். இன்றைக்கு இந்த சபை இல்லைன்னா இன்னொரு சபைன்னு சொல்லிட்டு சபைக்கு சபை மாறுகிற விசுவாசியே, தேவன் உன்னோடு பேசுகிறார். நீ இப்படி சபைக்கு சபை மாறினால் நிச்சயமா சொல்ற, நீ பரலோகத்துக்கு போகவே முடியாது. சபையை விட்டு ஓடாத, ஊழியனை விட்டு ஓடாத என பவுல் வேதனையோடு சொல்றார். எல்லாரும் என்னை விட்டு விலகினார்கள் ஆசியாவிலே. ரெண்டாவது, அந்த சபையில் இருக்கிற ஊழியக்காரன், ஆசியாவில் இருக்கிற எபேசு சொல்றார்ல, சபையின் தூதனுக்கு சொல்வது எல்லாம் தூதனுக்கு தான் சொல்றாரு. அப்போ ஊழியக்காரங்களும் ஆண்டவருடைய சமூகத்தை நின்று தாழ்மையா சொல்றேன், கர்த்தருக்கு உண்மையா இருங்க, குறை உள்ளவங்களா இருக்காதீங்க, கர்த்தருக்கு பிரியமான காரியத்தை செய்யுங்க, கர்த்தர் விரும்புகிறபடி நீங்க வாழுங்க, தேவ சித்தத்தை நீங்க நிறைவேற்றுங்க. அப்பொழுது கர்த்தர் உங்களை குறித்து சந்தோஷப்படுவார். கடைசியா ஒண்ணு சொல்லட்டுமா? பவுல் எழுதின நிருபங்களிலேயே மிகவும் மிகவும் புகழ்வாய்ந்த நிருபம் எதுவென்று சொன்னால் எபேசியருக்கு எழுதின நிருபம். இந்த எபேசியர் என்பது எங்க வருதுன்னா ஆசியாவில தான் வருது. அருமையான தேவ பிள்ளைகளே, ஒரு அருமையான நிருபம் எழுதப்பட்டது எங்கவென்று சொன்னால் எபேசுவுக்கு. நன்றாய் கவனிங்கள். உண்மையா சொல்றேன், தேவன் ஆசியாவின் மேல் பிரியமா இருந்ததனால தான் ஆசியாவில் இருக்கிற திருச்சபைகளை குறித்து யோவானுக்கு வெளிப்படுத்தினார். தேவன் ஆசியாவின் மேல் பிரியமா இருந்ததுனால தான் எபேசியருங்கிற நிருபத்தை எழுதும்போது ஒரு மிக எக்ஸலண்டான காரியங்கள் எபேசு நிருபத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. எல்லாவற்றையும் பேசுவதற்கு நேரம் இல்லை. நீங்கள் எபேசியர் நிருபத்தை ஆழ்ந்து வாசித்தால் ஏராளமான வேத ரகசியங்கள் இருக்கும், புறஜாதிகளுக்கு என்று மிக அருமையான சத்தியங்கள் இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு அழகான நிருபம் எழுதப்பட்டது எபேசு திருச்சபைக்கு, ஆசியாவில் உள்ள திருச்சபைக்கு. மறுபடியும் சொல்கிறேன், கர்த்தர் ஆசியாவை மிகவும் நேசிக்கிறார். அதனாலதான் ஆசியாவில் உள்ள சபைகளுக்காக யோவான் மூலமாக கர்த்தர் பேசினார். ஒருவேளை ஆசியாவில் இருக்கிற எல்லாரும் விலகி போனால் கூட கர்த்தர் ஆசியாவின் மேல் பிரியமாயிருக்கிறார். தேவ பிள்ளைகளே, உங்கள் மீது என் மீதும் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார். மறுபடியும் சொல்றேன், நீங்கள் ஆசியாவில் உள்ள திருச்சபையார் செய்தது போல உங்களுக்கு சத்தியத்தை சொன்ன, உங்களை வழி நடத்தின ஊழியக்காரனையும் சபையும் விட்டு விலகி போய் சபைக்கு சபை மாறிக்கிட்டு இருக்காதீங்க. அதே போல குறை உள்ளவங்களா வாழாதீங்க. ஊழியக்காரனும் விசுவாசியும் குறை உள்ளவங்களா வாழ்ந்துட்டு இருக்காதீங்க. குறைவு நிறைவாய் மாறட்டும். எப்பொழுதும் குழந்தை மாதிரி இருக்கக்கூடாதுங்க. கிறிஸ்துவுக்குள் புருஷனாக தேர்ந்தவனாக வாழ்வோம். கடைசியா ஒன்று சொன்னேன், ஆசியாவை கர்த்தர் நேசிக்கிறார். அதனாலதான் எபேசு திருச்சபைக்கு எழுதப்பட்ட நிருபம் நிருபங்களின் இளவரசி என்று அழைக்கப்பட்டது. அப்படிப்பட்ட ஒரு மேன்மையான நிருபம் கர்த்தர் எபேசு திருச்சபைக்கு தான் கொடுத்தார். கொஞ்சம் யோசிங்க, கர்த்தர் நல்லவர். இவைகளெல்லாம் ஆசியாவில் என்கிற தலைப்பில் பார்த்திருக்கிறோம். தொடர்ந்து தேவன் நமக்கு உதவி செய்வார். God bless you.